இதுதான் வேப்ப மர புல்லுருவி. இது பாருங்கள், சம்மதமே இல்லாமல் வேப்ப இலை எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இலை பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். இதை தான் புல்லுருவின்னு வாங்க. இப்போது இந்த புல்லுருவின்னு நம்ம காப்பு கட்டி எடுத்துட்டோம். இதை என்ன பயன்படுத்துறது, இப்போ இது எதுக்காக பயன்படுத்துறது? இதில் வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மூலிகை வச்சு நம்ம என்ன பண்ணுறது, இப்போ வந்து இந்த வேப்ப மர புல்லுருவியில் வந்து மை செய்கிறது எப்படி? இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இதை வந்து பச்சை கற்பூரம் போட்டு ஒரு மண் சட்டியில் வந்து நம்ம எரிச்சிக்கணும். எரித்து இதை வந்து இது கூட வந்து பார்த்தோன்னா நம்ம ஜவ்வாது, புனுகு, கோரோசனை இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்னா போட்டு மையாக அரைக்கணும். மையை அரைச்சி இதை வந்து பார்த்தோன்னா சகல தேவதைகள், ஏன்னா வேப்ப மரத்துக்கு வந்து பார்த்தோன்னா பெண் தெய்வங்கள் எல்லாமே இயற்கையாகவே வசியாவாங்க. அதே புல்லுருவிக்கு வந்து பார்த்தோன்னா எப்படியாப்பட்ட மற்ற தெய்வங்கள் தேவதைகளும் வசியாவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய சக்தி இருக்குது. இந்த மையை யார் வச்சுட்டு நெத்தியில் வச்சு மந்திரம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இப்போ காளியை கிட்ட, வராகியை கிட்டோம், இல்லை வேறு எந்த தெய்வத்தை கிட்ட, பெண் தெய்வம் அத்தனை தெய்வங்களுங்க, இந்த ஒரு மூலிகை இருந்தால் போதுங்க. இந்த நெத்தியில் வச்சுட்டு மந்திரம் சொல்லி வந்தாங்கன்னா நிச்சயமாக அது உடனே அந்த தெய்வம் வந்து இவங்களுக்கு தரிசனம் கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீட்டில் வந்து இப்போ ஒவ்வொருத்தருக்கு வந்து தெய்வ அருள் இல்லை இந்த மாதிரி இருக்கிறவங்களும் அவங்களும் பாருங்க, வீட்டு பெண்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதை வந்து நெத்தியில் வச்சிங்கன்னா நிச்சயம் நம்மக்கிட்ட எப்பவும் நம்ம இறை அருள் இருக்குது, தெய்வ சக்தி இருக்குன்னு நம்ம உணரலாம். அந்த மாதிரி விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா இதே வந்து மை அரைச்சி இது பண்ணிட்டோம். அடுத்து இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, இப்போ இன்னொரு விஷயம் பண்ணலாம் பார்த்தோன்னா இந்த வேப்ப மர புல்லுரியில் வந்து பார்த்தோன்னா இந்த தகாத உறவை பிரிக்கிறது. எவ்வளோ பேர் தகாத உறவுன்னு கேட்டுங்க, இது ஒன்று போதுங்க. இது கூட வந்து பார்த்தோன்னா நம்ம எட்டியும் இது இந்த வேப்ப மர காக்கா கூடு இந்த மூணுத்தையும் செஞ்சு மையை அரைக்கணும். மையை அரைச்சி வேப்பெண்ணெயில் அரைச்சி நம்ம என்ன பண்ணோம், காட்டில் வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு கல்லால மரம் இந்த மாதிரி இதெல்லாம் அந்த மையை புதைச்சிட்டு அதை எடுத்து எவ்வளோ பெரிய விஷயமும் தகாத உறவு, எவ்வளோ பெரிய தகாத உறவுனா கேட்டோம், அவங்க எவ்வளோ பின்னி 10 வருஷம் 5 வருஷம் தான் கூட இதை வச்சு மை பிரயோகம் பண்ணி நம்ம பிரயோகம் பண்ணி மந்திரத்தை ஏவி விட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, இதில் பிரிஞ்சிருவாங்க.